Hello guys, welcome to Sru with swa. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, ஸ்வீட் கார்னை வச்சு ஒரு மசாலா பாக்கெட் செய்ய போறோம். நீங்க இந்த டிஷ்ஷை எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. நம்ம தான் புதுசா ட்ரை பண்ண போறோம். என்னென்ன பண்றோம், என்னென்ன இன்கிரீடியன்ஸ் போடுறோம், ஆனா ரொம்ப ஈஸி, யார் வேணா பண்ணலாம். எப்படி பண்றோங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வாங்க. அடுப்பு ஆன் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்வீட் கார்னை வேக வைக்க போறோம். இந்த மாதிரி ஒரு போசி இல்ல குண்டா அண்டா என்ன வேணா எடுத்துக்கோங்க. தண்ணி ஊத்திக்கலாம். தண்ணி சூடாகட்டும், அதுக்குள்ள நம்ம போய் ஒரு இம்பார்ட்டன்டான வேலை பார்த்துட்டு வரலாம்.
என்ன வேலை?
கார்ன் உரிக்கணும். வாங்க உரிக்கலாம்.
மிக பெரிய வேலை அதுதான்.
ஆமா, இருக்கிறதுல இந்த டிஷ்ல கஷ்டமான வேலையே இதுல இருக்கிற அந்த முத்தெல்லாம் தனித்தனியா எடுக்கிறது தான். வாங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஆமா, இதை இப்ப நம்ம எடுக்க ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன்.
லோட்டஸ் மாதிரி இருக்குல்ல?
இல்ல, கார்ன் மாதிரி தான் இருக்கு.
அட நீங்க உரிங்க ப்ரோ.
என்ன வந்துட்டே இருக்கு, உரிக்க உரிக்க வந்துகிட்டே இருக்கு.
A few moments later.
கஷ்டப்பட்டு ரிமூவ் பண்ணியாச்சு.
இப்ப இதை இன்னும் உரிக்கிறதா பெரிய டாஸ்க்.
ஆமா, இது தனித்தனியா சிங்கிள் சிங்கிளா டேமேஜ் ஆகாம உரிக்கணும். அது எப்படி? அது ரொம்ப ஈஸி தான். நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்றேன்.
டிப்ஸ் எல்லாம் ஒண்ணும் இல்ல காய்ஸ், அவ கத்தி வச்சு அறுப்பா.
இல்ல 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 இல்ல, உண்மைக்கு டிப்ஸ் சொல்றேன்.
வேற என்னத்த பண்ண போறேன்?
இப்படி உடைச்சுக்கணும், சரிங்களா?
உடைச்சு கொஞ்சம் வாயில போட்டுக்கணும்.
இருங்க, நான் ஒரு பிளேட் எடுத்துட்டு வரேன். பிளேட் இல்ல, இது போதும், இது வாஷ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்கா. ஐயோ சாரி கைஸ், கேமரா வந்துச்சு.
இங்க பாருங்க, இது என்ன டிப்ஸ்னா, இப்படி பாதியா உடைச்சதுக்கு அப்புறம் இப்படி பண்ணீங்கன்னா அப்படியே தனித்தனியா முத்து முத்தா வந்துரும்.
எங்க எல்லாருமே அப்படிதாங்க உரிப்பாங்க.
இல்ல, பாதி பேரு ஃபர்ஸ்ட்ல இருந்து இது உடைக்காமயே உரிச்சிருவாங்க, அப்ப எல்லாம் டேமேஜ் ஆயிடும். இந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு டேமேஜ் ஆகாதுன்னு பாருங்க, தெரியுதா? கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு உரிக்கிறதுக்கு. ஒரு லேயர் மட்டும் எடுக்கணும்.
அடிக்கடி மைக்ல சார்ஜ் இருக்கான்னு பாத்துக்கோ, எப்ப வேணா ஆஃப் ஆகும்.
ஆமா கைஸ், ஒரு தாட்டி ஆஃப் ஆயிடுச்சு, உங்களுக்கு தெரியவே இல்லை.
எனக்கு கொஞ்சம் கூட.
இந்த மாதிரி தான் நிறைய மங்கீஸ் கேட்கும். நீங்களும் உரிக்கும் போது கொடுத்துருங்க.
மங்கிஸோட அக்காவும் மங்கி தான்.
ஐயோ,
நல்லா இருக்கும்.
நல்லாதான் இருக்கும். ஆனா நான் செய்யறது இன்னும் டேஸ்டியா இருக்கும்.
எனது பாக்கெட் காணா.
இல்ல, மசாலா பாக்கெட்
இதெல்லாம் டிஸ்போஸ் பண்ணலையா?
இது முடிச்சுட்டு அப்புறம் பண்ணிக்கலாம், பொறுமையா பண்ணிக்கலாம். நாங்க டிஸ்போஸ் பண்ணுவோம், இதை முடிச்சுட்டு தான் பண்ணுவோம்.
இல்லாட்டி மட்டும் இவங்க ரொம்ப சுத்தம் காய்ஸ்.
உங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னா தயவு செஞ்சு வாங்காதீங்க. இந்த மாதிரி உரிச்சே வச்சிருக்காங்க, அது வாங்கி ஈஸியா பண்ணுங்க. கொஞ்சம் டஃப்பா இருக்கு இந்த ஜாப்.
பொண்ண மாதிரி சோம்பேறியெல்லாம் இருக்க மாட்டாங்க.
இதுக்கே 10 நிமிஷம் போயிடுது.
10 நிமிஷம் உன் வாழ்க்கையில ஒரு 10 நிமிஷம் கூட இந்த கான் உரிக்கிறதுக்கு யூஸ் பண்ண மாட்டியா?
சரிங்க சரிங்கக்கா.
உட்காந்து நாடகம் மட்டும் பாக்குற 4 மணி நேரம் உட்காந்து.
ஓ இதுக்கே 20 மினிட்ஸ்
ஏ உரிச்சது போதும். சரி காய்ஸ், நாங்க உரிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறோம். பாய்.
The next day.
கஷ்டப்பட்டு உரிச்சிட்டேன். இப்ப நம்ம வேக
என்னடி வீடியோ ஆஃப் பண்ண ஒரு வாய்ஸ் வாய்ஸ் கியூட்டா இருக்குல்ல நினைக்கிறீங்க தயவு.
இல்ல உண்மைக்கு வா உரிச்சு எடுத்துட்டேன்னா நம்ம போட்டுடலாம். இப்ப வந்து
இதுதான் ஒரிஜினல்.
சால்ட் போடணும், சால்ட் போட மறந்துடாதீங்க.
இப்ப இது வந்து வீடியோக்கான வாய்ஸ்.
என் வாய்ஸே இப்படிதான் இருக்கும். சால்ட் கொஞ்சம்.
ஆக்சுவலா இவ கைக்கு வந்துட்டு உப்பு அதிகமா தான் வரும்.
நோ வே, இப்ப நான் கரெக்டா போட்டிருக்கேன்.
எப்பவுமே எங்க அப்பா கிட்ட திட்டு வாங்குவா.
இல்ல இப்ப மசாலா பேக்கெட்ஸ்க்கு நான் தேவையான பொருள் எடுத்துட்டு வரேன். பை. கண்டுபிடிச்சிட்டேன் காய்ஸ். இவரும் இன்னைக்கு இவரும் ஒரு மெயின். ஏன்னா இவரை வச்சுதான் நம்ம பேக்கெட்டே பண்ண போறோம், பாக்கெட் பண்ண போறோம். அதனால நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இது ஃபர்ஸ்ட் இலைய வாட்டணும் தீயில. அதனால ஃபர்ஸ்ட் நம்ம டைம் அவ வேஸ்ட் பண்ணுவா. ஆல்ரெடி நைட் டைம் ஆயிடுச்சு. அதனால இதை வாட்டி எடுத்துடலாம். ஒவ்வொரு கார்னர்ல இருந்து போங்க. எதுக்கு நம்ம வாட்டணும் தெரியுமா?
எதுக்கு?
ஏன்னா நம்ம பேக்கெட் பண்ணும்போது கிழிஞ்சிரும். சாரி, பாக்கெட் பண்ணும்போது கிழிஞ்சிரும். அதனால இப்போ நம்ம இந்த மாதிரி வாட்டிட்டோம்னா நம்ம ஃபோல்டு பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். அப்ப மடக்கும் போது கிழியாது. அதனால இதெல்லாம் தெரியும், ஆனாலும் சொல்றேன்.
ஓகே,
ஆமா, இது கிழிக்கணுமா கிழிக்க கூடாதா?
கிழிச்சாதான் மறக்க முடியும்.
ஓகே, அப்புறம் கிழிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் அது இல்லைன்னா கையில சூடுபடும்.
One eternity later.
வாட்டுதல் முடிஞ்சிச்சா?
முடிஞ்சிடுச்சு, அவ்வளவுதான். இது மட்டும் இந்த சைட்ல இருக்கிறது மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆஃப் பண்ணிக்கலாம்.
நீ ஏன் யூடியூப் சேனல் பார்த்து தானே பண்ற?
நோ, என்னோட ரெசிபி எந்த யூடியூப் சேனல்லையுமே இருக்காது.
பேரு pocket masala.
என்னது என்ன சொன்ன? Sweet corn masala pocket. ஒரு சின்ன ஆனியன் வேணும், அப்புறம் தக்காளி வேணும், அப்புறம் என்னென்ன தேவைன்னு நான் இடையில இடையில சொல்றேன், ஏன்னா எனக்கே தெரியாது.
நல்ல குக்கர்.
இதை எப்பவுமே உரிச்சுட்டு தண்ணி போட்டு வாஷ் பண்ணுங்க. ஏன்னா சில ஆனியன் அங்கங்க கருப்பு கருப்பா இருக்கும், அதெல்லாம் ஃபங்கஸ்.
Fungus. So wash it.
ஆமா,
இருக்கும்.
எந்த ஷேப்ல வேணா நறுக்கிக்கலாம், உங்க இஷ்டம் தான்.
ப்ராப்பர் செஃப்பா சொல்லி கொடுங்க.
இல்ல, இது வந்து நானா கண்டுபிடிச்சது, அதனால எப்படி வேணா நீங்க எப்படி வேணா நறுக்கிக்கலாம்.
அவ நறுக்கி முடிச்சுட்டு போடுறத காமிக்கிறேன். பாய்.
A few moments later.
தக்காளி பாருங்க, இவ்வளவு குட்டியான தக்காளி. இந்த ரெசிபி உலகத்துல யாருமே செஞ்சிருக்க மாட்டாங்க, ஏன்னா நானே கண்டுபிடிச்சது.
தெரிஞ்சது நீ பால்கோவால போலி செய்யும் போது.
அது எவ்வளவு டேஸ்டா இருந்துச்சு சொல்லு.
அது பால்கோவானால டேஸ்டா இருந்தது. பால்கோவா செஞ்சவங்களுக்கு தான் அந்த கிரெடிட் போகும்.
நோ,
எங்க அப்பா கொடு.
நானே இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் செய்யறேன். எனக்கே எப்படி இருக்கும்னு தெரியாது. சும்மா என் மண்டைக்குள்ள இருக்கிற ஒரு குயின் வந்து தட்டி விட்டு இது பண்ணு நல்லா இருக்கும்னு சொல்லிச்சு, அதனாலதான் பண்றேன். ஸ்வீட் கார்ன் வெந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸ்மெல் நல்லா இருக்கு.
நான் ஒண்ணும் வரல.
இப்போ கிட்ட வந்து பாரு.
உங்களுக்கு வருதா?
அவங்களுக்கு வரும், உனக்கு தான் வராது. மூக்கு இல்ல உனக்கு.
மாவளுக்கு பத்தி ஹார்டின் ஷேப்ப கடிச்சிருக்கேன்.
பெரிய வித்ததான். சால்ட் எடுத்துக்கலாம். வேற என்ன போடலாம்? கொஞ்சம் பட்டர் போடலாம். வேற என்ன போடலாம்? நம்ம கிட்ட என்ன இருக்கு?
மில்க்.
ஐயா, அதெல்லாம் போடக்கூடாது.
இங்கதான் இருக்கு மேல.
அது என்னது?
அந்த நெக்ஸ்ட் கோமா.
இல்ல, அது வந்துட்டு ஏமாதட்சி. நாங்க ஷார்ட்ஸ்ல அப்லோட் பண்ணிருக்கோம். செம்ம டேஸ்டியா இருந்துச்சு. சீரியஸ்லி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இல்லைன்னா சேஷ்வான் சட்னி, இது பட்டர், இது வேற லெவல் டேஸ்டா இருக்கும். சும்மா எடுத்து சாப்பிடலாம், அவ்வளவு டேஸ்டா இருக்கும். ஆனா ப்ளீஸ் அல்சர் வந்துடும், அப்படி சாப்பிடாதீங்க. அதே மாதிரி எப்ப குக் பண்ணாலும் பிளேஸ் நீட்டா வச்சுக்கோங்க.
Wait a minute. Who are you?
இது முடிச்சுட்டு அப்புறம் பண்ணிக்கலாம், பொறுமையா பண்ணிக்கலாம்.
A few moments later.
வாங்க வாங்க, வெந்துச்சு, நம்ம எடுத்துடலாமா? இந்த மாதிரி ஒரு எக்யூப்மெண்ட், இந்த மாதிரி ஓட்டக்கரண்டி எடுத்துக்கோங்க.
ஓட்ட கரண்டி.
எங்க வீட்டுல இருக்கிறதுனால இருந்தா, இல்லைன்னா ஒரு கரண்டியில ஓட்ட ஓட்டையா அன்னக்கரண்டி அது கூட எடுத்துக்கலாம். அன்னக்கரண்டியா அரிகரண்டி
அரிகரண்டி இல்ல, பொரிகரண்டி.
இன்னும் ஒண்ணு.
ஏன்னா அது பொடிக்கா கரண்டி.
இந்த மாதிரி நல்லா தண்ணியை வடிச்சுக்கோங்க. அடுப்பு ஆஃப் பண்ண மறந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிட்டு இந்த இலை இருக்கா, இந்த இலையில அப்படியே போடுங்க, மலை சாரல் மாதிரி. ஓகேவா?
ஓகே.
குண்டாக்குள்ள விழுந்துடாதீங்க கேர்ள். பார்க்கணுங்க.
வேஸ்ட் பண்ணக்கூடாது ஃபுட்டு, ஓகேவா? நான் என்ன போட போறேன்னா பட்டர் போட போறேன். பாத்தீங்களா? இந்த மாதிரி ஒரு கியூப் சேம் அதே அளவுக்கு இன்னொன்னு, இவ்வளவுதான், ஓகேவா? அப்புறம் ஆனியன் போட்டுக்கலாம். சின்ன ஆனியன், ரொம்ப சின்ன ஆனியன். ஆனியன் போட்டாச்சா? அப்புறம் தக்காளி போடுவோம், எல்லாத்தையும் போடுவோம் நம்ம. அப்புறம் இவ்வளவு சால்ட் போடக்கூடாது, இவ்வளவு போதும். ஏன்னா கார்ன்ல லைட்டா உப்பு இருக்கு. வெங்காயம் தக்காளி அதுக்கு போதும். இவ்வளவு லைட்டா சும்மா ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுருங்க, அவ்வளவுதான். ஸ்ப்ரிங்கிள் மீன்ஸ் மழை சாரல் மாதிரி போடணும். எவ்வளவு போடலாம்? சும்மா ஒரு ஸ்பூன் மட்டும் போடலாம்,
இன்னும் கொஞ்சம் போடு.
போதும்.
காரம் பத்தாது.
நான் தான் செஃப் இன்னைக்கு. காரம் இருக்கு, இதுதான் காரம், அதனால காரம் வேண்டாம். வேற ஏதாச்சும் ஃபிளேவர் நம்ம கொண்டு வரலாமா?
கடல மாவு.
நோ, அந்த மாதிரி எல்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இது என்ன பொடி?
அது சாம்பார் பொடி.
இல்ல, கரம் மசாலா. இவ்வளோண்டு இவ்வளோண்டு சும்மா போடுறோம். நம்ம தானே பண்றோம், அதனால மஞ்சள் பொடி போடுவோம். ஒரே ஒரு பிஞ்ச் சும்மா இப்படி பண்றோம், அவ்வளவுதான்.
அது ஒரு டேஸ்டும் வராதுங்க.
மிக்ஸ் பண்ணலாம். இப்போ இதுல ஒரு விஷயம் ஆட் பண்ண போறோம். என்னன்னா லெமன். கொஞ்சம் ஒரு காவாசி லெமன் மட்டும் புழிஞ்சுக்கலாம். மறுபடியும் மிக்ஸ். தோசைக்கல் வைக்க போறோம். அடுப்பு ஆன் பண்ணிட்டு தோசைக்கல் வைக்கிறோம். இரும்பு தோசைக்கல்லா இருந்தா பெஸ்ட். அது சூடாகட்டும், அதுக்குள்ள நம்ம இதை பேக்கெட் பண்ணிடலாம். எப்படி தெரியுமா கட்டிக்கோங்க, ஓகேவா? இதுல அப்படியே வைக்க போறோம். இதுல கொஞ்சம் வாட்டர் போடணும். இங்க பாருங்க, சுத்தி லைட்டா வாட்டர். இது தண்ணி தான், பிங்க் வாட்டர், வேற ஒண்ணும் இல்ல. ஒரு இது 8 கிட்ட வரும்போது நம்ம பார்க்கலாம், ஓகேவா? வாங்க, அது வரைக்கும் இது குக் ஆகட்டும்.
A few moments later.
Tape போட்டுக்கலாம் கைஸ். நைஸ். இது இந்த சைடு ஒரு 5 மினிட்ஸ். 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு வந்து பார்க்கலாம்.
One eternity later.
அங்க எடுத்துடலாம். 8 கிட்ட வந்துச்சு பாருங்க. ஆஃப் பண்ணிட்டு எப்போ ஏதோ தண்ணி சவுண்ட் எல்லாம் கேக்குது. Oh God. நூலே வந்து போச்சு. சாரி. பாருங்க கைஸ். ஸ்மெல்லே செமையா இருக்கு. இலை வாசம் சும்மா கும்முன்னு இருக்கு.
வேற லெவல். லெமன் மறக்காம புளிங்க, டேஸ்டி. ஓகே கைஸ், வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம என்ன டிஷ் நெக்ஸ்ட் பண்ணலாம்னு கமெண்ட் பண்ணுங்க. அதை நாங்க பண்றோம். பாய், டாடா.